ஈரோடு சுற்றுவட்டார மஞ்சள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் மஞ்சள் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. 4-7-2025 அன்னைக்குங்க ஈரோடு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த மஞ்சள் ஏலத்தின் விலை நிலவரம் மற்றும் விற்பனைக்கு வந்த மஞ்சள் மூட்டைகள் எவ்வளவு அப்படிங்கிற தகவல்களை பார்க்கலாமுங்க. மொத்த மஞ்சள் மூட்டை வரத்து பார்த்தீங்கன்னா 2332 மூட்டைங்க. இதில் விற்பனையானது பார்த்தீங்கன்னா 1020 மூட்டைங்க. இதில் விரலி மஞ்சள் ஒரு குவிண்டால் 100, அதாவது ஒரு 100 கிலோவுக்கான விலைங்க 9055 ரூபாயில இருந்து அதிகபட்சமாக 13,860 ரூபா வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாக கிழங்கு மஞ்சள் ஒரு குவிண்டால், அதாவது 100 கிலோ கொண்ட மூட்டைங்க 7,866 ரூபாயில இருந்து அதிகபட்சமாக 12,854 ரூபா வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. விவசாயிகள் வந்து இப்போ கொள்முதலாக இருக்கிற இந்த மஞ்சள் விலை வந்து உங்களுக்கு போதுமானதாக இருக்குதான்னு உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்க. மேலும் நீங்கள் எந்த ஏரியாவிலிருந்து கருத்துக்களை சொல்கிறீங்களோ அந்த ஏரியா பேரையும் கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள் அல்லது ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.